ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கதை என்னன்ட்டு பார்க்கலாம். நான் அடுத்த நாள் வந்து எல்லாத்துக்குமே வந்து ரெடியானேன். ஏன்னா அப்படின்னா நம்ம எந்த முடிவாக இருந்தாலும் அதை வந்து நம்ம சாதகமாக எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த விஷயம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம நோக்கி போயிட்டு இருந்தோம்னா அது ஒரு சரியான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்க ஆரம்பித்தேன். அதனால வந்து நான் கரெக்டான ஒரு வேலை தான் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சில விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. அதனால் அந்த நேரத்துக்கு அது கரெக்டாக இருக்குது இல்லை அப்படிங்கிறத தாண்டி நமக்கு எந்த இதையும் வந்து நம்மளுக்கு சரியான ஒரு இது இல்லை அப்படிங்கிற மாதிரி நானாவே யோசிச்சுக்கிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து குழப்பாம நம்ம வாழ்க்கையில் எந்த இதுக்குமே வந்து கவலைப்படாமல் இருந்துட்டோன்னா சரிதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அதனால் எதையும் நம்ம அதுக்கு அடுத்தது இதுக்கு அடுத்ததுன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து அதையும் இதையும் சொல்லி நம்ம இது பண்ண தேவையில்ல, பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதனால் இருந்த விஷயங்களை நம்ம வந்து எதையும் வந்து மாற்றாம நம்ம அதுக்கான ஒரு தேடலை நம்ம வாழ்க்கையில் எடுத்துகிட்டு போனோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கலாம். அதனால் எந்த இதுக்குமே வந்து இனிமேல் வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானாகவே வந்து எல்லா விஷயங்களையும் செய்ய ஆரம்பித்தேன். ஏன்னா முன்னாடி வந்து என் ஹஸ்பண்டை வந்து என்னோட ஒரு இடுப்பு வலி பிரச்சனைனால வந்து அவரையே சார்ந்திருந்தால் ரொம்ப அலட்சியப்படுத்த ஆரம்பித்தார். அதாவது இவங்களை நம்பி இருக்கோங்கிறப்ப நம்மளுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி அலட்சியமாக இது பண்ண ஆரம்பித்தார். பேசுகிறது, தேவையில்லாமல் இது பண்ணுறது, இப்படியெல்லாம் வந்து இது பண்ண ஆரம்பித்தார். அப்போ தான் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு, சரி இவர் வந்து இந்த மாதிரி நம்மள இது பண்ணுறதுனாலையே நம்ம வந்து இனிமேனாச்சும் கொஞ்சம் வந்து நம்மளால் சுயமாக எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு காட்டணும் அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ளேயே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நான் கொண்டுட்டு வர ஆரம்பித்தேன். அதனால் வந்து இனிமேல் வந்து யாருக்கிட்டேயும் வந்து இது பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ளேயே வந்து ஒரு விஷயங்களை வந்து இது பண்ணிக்கிட்டேன். ஆனால் வந்து எனக்கு இந்த விஷயங்கள் வந்து சரியான பக்குவத்துக்கு கொண்டு வரோமா இல்லையா அப்படிங்கிறது தெரியலை. இருந்தாலும் பரவாயில்ல, அவரை நான் நம்பி இருக்கக்கூடாது, இத்தனை நாளாக வந்து அவங்கள இது பண்ணி இருந்துட்டோம் அப்படிங்கிறதுனால இனிமேல் அவரை நம்பி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ எப்போதுமே ஒருத்தரை நம்பி இருக்கிறப்போ அவருக்கு உன் மேலே அலட்சியம்தான் இருக்கும். அதனால் நீ முடிஞ்ச வரைக்கும் உன்னோட வேலைகளை நீ செய்ய ஆரம்பி. அப்போ தான் உனக்குமே ஒரு தைரியம் இருக்கும். எல்லாத்தையும் நம்மளால் செய்ய முடியும், நம்ம பிள்ளைங்கள பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு நீ இருந்தால் தான் எதாக இருந்தாலும் செய்ய முடியும்மா அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொல்ல ஆரம்பித்தாங்க. அதையும் நான் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ம பழைய இதுக்கு நான் கொண்டுட்டு வர ஆரம்பித்தேன் அப்படிங்கலாம். அதனால் இனிமேல் அவருக்கு நம்ம நம்பி எதையுமே இது பண்ணக்கூடாது. நம்மளால் முடியுதா அந்த விஷயங்கள செய்வோம், முடியலைனாலும் முயற்சி செய்வோமே தவிர இவரை நம்பி நம்ம எதுவும் இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நான் வர ஆரம்பிச்சிட்டேன். அந்த முடிவு வந்து சரியானதாகவும் இருந்துச்சு. ஏன்னா அப்புறம் அப்புறம் வந்து நானே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னை வந்து இது பண்ண ஆரம்பித்தோடனே கொஞ்சம் ஓரளவு எல்லாம் சரியாயிடுச்சு அப்படிங்கலாம். அதுக்கு முன்னாடி நான் யோசித்த விஷயங்கள், செய்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் இதாக இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து எல்லாமே சரியாயிடுச்சு அப்படிங்கிறத நான் மனசார வந்து உணர ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயமா இருந்தது. அதிலேருந்து அவர்கிட்ட நான் எதுவும் வந்து நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதும் இல்லை. அவரும் இப்போ அதிகமாக என்கிட்ட.